வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாயி மகன் பேசுகிறேன். இன்றைக்கான இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த கைனி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கைனி தாங்க. வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற கைனி, மாட்டுக்கொட்டாய்க்கு பின்னாடி. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் ஆடெல்லாம் வந்து அவுத்து விட்டுட்டோம். நல்லா பார்த்தீங்கன்னா வந்து மேய்ஞ்சின்னு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு யாருன்னா வந்து இந்த வீடியோ புதுசாக வந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற வந்து மேயிற ஆடு மாடு எல்லாமே எங்களுது தான் அந்த கைனிலாம். அப்படியே எங்கள் கைனிக்கு அந்தாண்ட சைடு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலும், ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து பார்க்கும் இருக்குது, கவர்மெண்ட்டோடைய பார்க்கு. இந்த ஆடுலாம் வந்து எங்களுது தாங்க. இந்த கைனியில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி மரம்லாம் வந்து நாங்கள் வெட்டி விறகெல்லாம் எடுத்தோம். இந்த கைனியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எருவெலாம் வந்து கொட்டி வச்சுருக்கிறோம், சாணி குப்பை எருவு. அது வந்து களைச்சி இந்த கைனியில் வந்து நாங்கள் தீவன பயிர் தாங்க வந்து நட போகிறோம். தீவன பயிர் நட்டு ஆட்டு பண்ணை வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து ஆடுகளை வந்து தீவனம் அறுத்துன்னு வந்து போட்டு அப்புறம் மிஷினில் வந்து கட் பண்ணி இந்த மாதிரி ஆட்டுக்கெல்லாம் வந்து போட போகிறோம், ஆட்டு பண்ணைக்கும் மாட்டு பண்ணைக்கும். அதனால தான் இந்த கைனி வந்து நாங்கள் வந்து இன்னும் க்ளீன் பண்ணாமல் இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கைனி வந்து க்ளீன் பண்ணி நாங்கள் வந்து ஏரெல்லாம் ஓட்டுவோம். அந்த வீடியோவும் மறக்காமல் நான் வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் வந்து போய் பாருங்கள். நம்ம பார்த்தீங்கன்னா இன்னும் மேலும் மேலும் வந்து வீடியோ போடுவோம், லைவு, ஷார்ட்ஸு, அப்புறம் லாங் வீடியோ எல்லாமே வந்து போடுவோம். நான் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னுடைய ரெண்டு மச்சானும் வந்து ஹேர் கட் பண்ணியிருக்கானுங்க. அவனுடைய தலையில் பார்த்து வந்து ஃபன் பண்ணுங்க. Okay, bye guys. இந்த இந்த மச்சான் யாருன்னு பார்த்தா என்னோடய பெரிய மச்சான் தான். இவனோட பேர் பார்த்தீங்கன்னா வந்து மோகன்ராஜ். இவனுடைய தலையை வந்து பாருங்களேன், ஊர்லேருந்து வர சொல்ல இந்த மாதிரி வந்து சுற்றி எல்லாம் ஜீரோ கட்டிங் வந்து போட்டு அவன் தலையெல்லாம் வந்து எப்படி காட்டுறான் பாருங்கள். டான்ஸ் வேறு இதில். இவன் வந்து பெரிய மச்சான். இவன் வந்து ஏழாவது படிக்கிறான். கிணத்துல வந்து குளிச்சானா அவ்வளோ சூப்பராக குளிப்பான். நல்லா டைவ்லாம் வந்து பயங்கரமாக அடிப்பான். நீச்சல்லாம் வந்து நல்லா கற்றுக்கினானுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எங்கள் சின்ன மச்சான் வர போகிறாரு. அதாவது சிறுத்தைக்குட்டி, சிங்கக்குட்டி. இவர் தான் என்னுடைய சின்ன மச்சான். இவனோட பேர் பார்த்தீங்கன்னா வந்து ரித்தீஷு. இவன் பார்த்தீங்கன்னா நாலாவது வந்து படிக்கிறான். இவனுக்கு பார்த்தீங்கன்னா சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா வந்து வேலூர். வேலூர் பக்கத்தில் கீழ்கொத்தூர் என்ற கிராமம். இவன் எங்கள் மாமா பசங்க தான். எப்படி தலையை காட்டுறான் பாருங்கள். மொத்தம் ஜீரோ கட்டிங் போட்டு ஆளே ஸ்டைலாக இருப்பான். இந்த பத்து பேர் வந்தாலும் பந்தாடுற மாதிரி இருப்பான். ஆள் வந்து நல்லா டெரரான ஆள். நல்லா பாருங்கள், கட்டிங்க பாருங்களேன் எப்படி கட் பண்ணியிருக்காங்கன்னு. இதை வேறு நாளன்னைக்கு வேறு ஸ்கூல் திறக்கிறாங்க இல்லையா வியாழக்கிழமை, அதனால் மறுபடியும் போய் முடி வெட்டுற கடைக்கு போய் மறுபடியும் முடியை வந்து கம்மி பண்ணிடுவானுங்களாம். ஆள் வந்து நல்லா பயங்கரமாக டெரராக இருக்கிறான். இவனும் இவன் கூட வந்து நீச்சல் வந்து நல்லா வந்து கற்றுக்கினாங்க. நம்ம சேனல் வந்து இவன் வந்து நீச்சல் அடித்த வீடியோலாம் நான் வந்து போடுவேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா முடிஞ்சிச்சு. Okay, bye guys.